கோகிலா. என் பேர் ஆர் கோகிலா. நான் திருப்பூர் சிட்டி ஏஆர்ல கிரேட் 2 போலீஸா இப்பதான் ஜாயின் பண்ணேன். புது புது பிசி. நாங்கள் வந்து நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே, அதனால ஸ்பெஷலாக வெஹிக்கிள் செக்கப்ல நான் அப்புறம் வந்து AR sir police, SI sir Prabhudeva sir, அப்புறம் IS sir வந்திருந்தாரு. அப்போ வந்து நைட் ஒரு 12:30 இருக்கும். அப்போ வந்து ஒரு ஆட்டோ எங்களை வந்து கிராஸ் பண்ணுச்சு. அதுல வந்து ஒரு லேடி வந்து கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. அங்க போயிட்டு நாங்க வந்து வண்டி ஆட்டோ நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு உள்ள போய் பார்த்தா பேபி பார்ன் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கு. பேபியோட ஹெட்லாம் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆல்ரெடி நர்சிங் படிச்சதுனால எனக்கு அதை பத்தி தெரியும். அதனால நான் சொன்ன சார் வந்துட்டு நான் முன்னாடி போய் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அவங்க. நான் முன்னாடி போய் ஸ்ட்ரக்சர் ரெடி பண்றேமா, நீங்க பின்னாடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க ஆட்டோல பின்னாடி போனோம். கூட வந்து அவங்க நார்த் இந்தியன்ஸ், அவங்க ஹஸ்பண்டும் கூட இருந்தாங்க. நாங்க போறப்பயே பேபி வந்து பார்ன் ஆக ஆரம்பிச்சு, பார்ன் ஆயிடுச்சு, ஃபுல்லாவே பார்ன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு பேபி நல்லா ரப் பண்ணி, நான் எனக்கு தெரியும் அதை பத்தி, நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்க போய் தான் தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ணி டாக்டர் வந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு தொப்புள் கொடியெல்லாம் கட் பண்ணி பேபி வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு. பேபியும் அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு. அதனால அதை பத்தி எனக்கு பயம் இல்லை. நான் நல்லா தான் பண்ணேன்.
இவங்க வந்து நம்ம வந்து நமது திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அவர்கள் உத்தரவு பிரகாரம் வந்து நம்ம ஆகஸ்ட் 15th duty போட்டிருந்தோம். அதில் இவங்களுக்கு வந்து பூண்டி ஸ்டேஷன் லிமிட்ல வந்து பூண்டி ரிங் ரோட்ல வந்து இவங்களுக்கு வெஹிக்கிள் செக் டியூட்டி போட்டிருந்தோம். இவங்க கூட ஒரு மென் பிசி கொடுத்துருந்தோம். அங்கே எஸ்ஐஸ் இருந்திருக்காங்க. அது மென் எஸ்ஐஸ், அதர்ஸ் எல்லாருமே இருந்திருக்காங்க. அப்போ வெஹிக்கிள் செக் பண்ணும்போது ஒரு 12:30க்கு மேலே வந்து இந்த மாதிரி ஆட்டோவில் வந்து வரும்போது வந்து சத்தம் போட்டு ஒரு பெண்ணோட குரல் கேட்குது அப்படின்னு சொல்லி இவங்க என்னன்னு வெஹிக்கிளை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் டெலிவரி இதில் ஸ்டேஜில் ஒரு உமன் வந்து சத்தம் போட்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த பொண்ணை வந்து அவங்க கூட வந்து யாருமே உமன்ஸ் இல்லை, ஒரே அவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தான் கூட வந்திருக்காரு. அதனால இவங்க வந்து அந்த வண்டியில வந்து இவங்க ஏறிட்டு இவங்க வண்டியில கூட அந்த ஆட்டோலயே போறாங்க. முன்னாடி வந்து அங்க வெஹிக்கிள் செக்ல இருந்த எஸ்ஐ அதர்ஸ் வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே போய் ஸ்ட்ரெச்சர் எல்லாம் ரெடி பண்றதுக்காக அவங்க முன்னாடியே நாங்க போயிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வண்டியில போகும்போதே அவங்களுக்கு பெயின் அதிகமாகி டெலிவரி ஸ்டேஜ் ஆயிருக்கு. இவங்க ஆல்ரெடி நர்சிங் முடிச்சிருக்காங்க. டெலிவரி இவங்க பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட 8 மந்த்ஸுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நிறையா டெலிவரியும் பார்த்துருக்காங்க. அதில் இவங்க பார்க்கும்போது குழந்தை வந்து வெளியில வர ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஆட்டோலயே வச்சு இவங்க டெலிவரி பார்த்துருக்காங்க. மற்ற இதெல்லாம் தொப்புள் கொடியா இருக்கிறது எல்லாமே அதுக்குள்ள வந்து அவங்க அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு மற்ற இதெல்லாம் பண்ணிட்டாங்க.
ஓகே.